வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அழகான மலைப்பாதை, அதுலேயும் ரயிலில் போகணும் அப்படின்னா நம்மெல்லாம் விரும்பக்கூடிய ஒரே ஒரு பாதை செங்கோட்டையில் இருந்து புனலூர் வரைக்கும் கொல்லம் போகக்கூடிய அந்த அற்புதமான மலைப்பாதை தான். ஆனால் இது வரைக்கும் அதில் பன்னிரெண்டு பதிமூன்று பெட்டிகளுக்கு மேலே ரயில்கள் இயக்கப்படுவதற்கு அனுமதி அப்படிங்கிறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த மலைப்பாதையினுடைய அமைப்பு அப்படி இருந்ததுனால ரயில்வே வாரியம் ஒப்புதல் அளிக்கவில்லை. ஆனால் முதல் முறையாக அந்த பாதையில் பதினெட்டு பெட்டிகளை கொண்ட ரயிலானது இயங்க இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் மகிழ்ச்சிக்கான விஷயமாக இருக்கிறது, மகிழ்ச்சிக்குரிய விஷயம்தான். காரணம் என்ன அப்படின்னா, அந்த அழகான அற்புதமான காட்சிகளை எல்லோராலும் பார்க்க நினைக்கும் போது அங்கே சீட்டு கிடைக்காம போயிடும். காரணம் என்ன அப்படின்னா, பெட்டிகள் குறைவு அப்படிங்கிறதுனால. இப்போ பெட்டிகள் அதிகரிப்பின் காரணமாக நிறைய பயணிகள் பயணிக்க வாய்ப்பு அப்படிங்கிறது எழுந்திருக்கிறது. அது எந்த ரயில் பதினெட்டு பெட்டிகளோடு முதல் முறையாக பயணிக்க இருக்கிறது அப்படின்னா, எர்ணாகுளத்தில் இருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் வாரம் இருமுறை இயங்கக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ் ரயில் பதினெட்டு பெட்டிகளோடு இயங்க இருக்கிறது. எர்ணாகுளத்தில் இருந்து ஒவ்வொரு சனிக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் மத்தியானம் ஒரு மணிக்கு கிளம்பக்கூடிய அந்த ரயிலானது அங்கே இருந்து கொல்லம், புனலூர், செங்கோட்டை வழியாக வந்து விருதுநகரில் இருந்து காரைக்குடி வழியாக வேளாங்கண்ணிக்கு செல்கிறது. ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் அஞ்சே முக்கால் மணிக்கு வேளாங்கண்ணி போயிடுது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஒவ்வொரு ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் ஆறு நாற்பதுக்கு எடுக்கக்கூடிய ட்ரெயினானது திங்கள் மற்றும் புதன்கிழமைகளில் பகல் பதினொன்று நாற்பதுக்கு எர்ணாகுளம் போய் சேருது. இந்த ரயில் இந்த பகுதி மக்களை பொறுத்தளவு ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்கிறது. அதே மாதிரி தென் மாவட்ட மக்கள் சபரிமலைக்கு செல்லணும் அப்படின்னா அதற்கு இருக்கக்கூடிய முக்கியமான ரயிலாக இந்த ரயில் பார்க்கப்படுகிறது. இந்த ரயிலில் பெட்டிகள் அதிகரிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக வரவேற்கத்தக்கதாகத்தான் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, சபரிமலை சீசனில் நிறைய பயணிகள் இந்த ரயிலில் பயணிக்கிறதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரங்களில் நம்ம எர்ணாகுளத்திற்கு வேளாங்கண்ணியில் வேளாங்கண்ணியிலிருந்து போகணும், அல்லது விருதுநகரிலிருந்து போகணும், அல்லது செங்கோட்டையிலிருந்து போகணும் அப்படின்னா நிச்சயமாக சீட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன்னா பெட்டிகள் அதிகரிப்பு அப்படிங்கிறதுனால அதற்கு தகுந்தாற் போல் சீட்டும் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒன்பது ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் இந்த ரயிலில் இடம்பெறப் போகிறது. ரெண்டு செகண்ட் ஏசி, ரெண்டு தேர்ட் ஏசி, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பொது பெட்டிகள், ரெண்டு எஸ்எல்ஆர், மொத்தம் பதினெட்டு பெட்டிகளோடு இந்த ரயிலானது தன்னுடைய பயணத்தை துவங்க இருக்கிறது இந்த செங்கோட்டை புனலூர் மலைப்பாதையில். உண்மையிலேயே பல குகைகள், அற்புதமான மலை காட்சிகள், இதையெல்லாம் நம்ம பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா எந்த டைம் போனாலும் சூட்டபிளாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.